யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்ற அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு புதிய காணொளியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன் பிள்ளைகளே. அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி பரீட்சையில் வர எதிர்பார்ப்போடு இருக்கின்ற, எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த சிறுகதை வரலாம், இந்த சிறுகதை வரலாம் என்று பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கின்ற ஒரு சிறுகதை தான் கூத்து சிறுகதை. இந்த கூத்து சிறுகதை தொடர்பாக வினாக்கள், எப்படியான வினாக்கள் வரக்கூடும், அந்த வினாக்களுக்கு எவ்வாறு நீங்கள் பதில் எழுதலாம் போன்ற விடை குறிப்புகளோடு நான் இன்று உங்களுக்கு ஒரு புதிய காணொலியை பகிர இருக்கின்றேன். இந்த காணொலியில் பகிரப்படும் விடயங்களை பிள்ளைகள் நீங்கள் கேட்டு பார்த்து இதனை கொப்பியில் எழுதி பயிற்சி எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதோடு, தொடர்ச்சியாக நீங்கள் யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய வெற்றி நிச்சயம் இந்த யாவும் தமிழ் நூடாக நடைபெறும் என்றே நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் தொடர்ச்சியாக உங்களுடைய எதிர்பார்ப்புக்கேற்ப, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு எவ்வாறான வினாக்கள் வரக்கூடும், எந்த பகுதியிலிருந்து வினாக்கள் வரக்கூடும், அதற்கு பொருத்தமான நான் தெரிவு செய்து தெரிவு செய்து உங்களுக்காகவே அந்த வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீங்களும் கடுமையாக பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக எங்களுக்கு சிறப்பான பெறுபேறுகள் வர வேண்டும், நிச்சயமாக வரும். ஏனென்றால் நீங்கள் கடுமையாக, அதாவது முன்பை விட இப்பொழுது சுய கற்றலில் அதிகமாக ஈடுபடுகிறீர்கள். சரி பிள்ளைகளை, நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கூத்து சிறுகதை தொடர்பான விடயங்களுக்கு நாங்கள் செல்லவிருக்கின்றோம். பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறது என்று நான் சொன்னேன். ஆகவே இந்த சிறுகதைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நிச்சயமாக சில வேளைகளில் வந்தாலும் வரலாம். அப்படி வந்துவிட்டால் உங்களுக்கு சிறப்பாக பதில் எழுதக்கூடிய வகையில் பல விடை குறிப்புகளை நான் ஒன்று இன்று உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். ஆசிரியர் நவம், அதாவது இந்த கூத்து சிறுகதையை எழுதிய ஆசிரியர் நவம் பற்றி ஒரு சிறிய குறிப்போடு நாங்கள் இந்த வினாவிடை பகுதிக்கு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். மட்டக்களப்பு ஆரையம்பதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பத்து மூன்றில் பிறந்தவர்தான் நவம். நவத்தின் இயற்பெயர் வந்து பிள்ளைகள் ஆறுமுகம், நவரத்தினம் போன்றவை. எமன், வைரவன், ஸ்டாம் போன்ற புனைப்பெயர்களை கொண்டு எழுத்துலகில் வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் தனது எழுத்து பிரவேசத்தை ஆரம்பித்தவர். பாரதி என்னும் கையெழுத்து சஞ்சிகையோடு தனது இலக்கிய பணியை ஆரம்பித்து ஆசிரியர், கடிதம், கேள்வி, பதில் என ஆரம்பித்து சிறுகதை, நாவல், பயண கட்டுரை, சினிமா கலைஞர், பன்னிரண்டு பேட்டிகள், மேடை வானொலி நாடகம் பல பல துறைகளிலும் பரிணமித்தவர் தான் இந்த ஆசிரியர் நவம். தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பதினேழில் இலக்கிய உலகிலிருந்து விடை பெற்றார், இறைபதம் அடைந்தார். கூத்து சிறுகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வீரகேசரி நாளேட்டில் வெளிவந்தது. மட்டக்களப்பு பண்பாட்டு அடையாளங்களில் ஒன்றாக இந்த கூத்துக்களையும் ஒன்று. கூத்தினை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதைதான் இந்த கூத்து என்ற சிறுகதை. நவத்தின் நந்தாவதி என்னும் சிறுகதை தொகுதியில் இடம்பெற்றுள்ளது இந்த கூத்து சிறுகதை. வயற்காடு கோயில் வீதியில் அமைந்துள்ள கூத்து களரியும் கதை நிகழ்கலங்களாக இங்கே காணப்படுகின்றன. காதலும் மோதலும் தன்னை மறத்தலும் கதையோட்டத்துக்கான கருப்பொருட்களாக இங்கே இந்த சிறுகதையில் காணப்படுகின்றன.
சரவணமுத்து, நாகாத்தை, நாகாண்டன் ஆகிய மூன்று முக்கிய கதாபாத்திரங்களை கொண்டு கதை நகர்கிறது. கதையின் திருப்பு முனை நிகழும் இடமாக கோயில் களரி இங்கே காணப்படுகிறது. தன்னை மறந்த நிலையில் உணர்ச்சி வசப்பட்டு ஒருவர் செயற்படுவதை தன்னை மறத்தல் என்று இந்த கதையில் தெளிவுபடுத்தப்படுகிறது. ஆகவே தன்னை மறந்த நிலையில் உணர்ச்சி வசப்பட்டு ஒருவர் செயற்படுவதை தன்னை மறத்தல் என்ற விடயம் இங்கே உணர்த்தப்படுகிறது இந்த சிறுகதையில். கூத்து சிறுகதை கூத்து சிறுகதை தொடர்பாக ஒரு அறிமுகத்தை நாங்கள் பார்த்தோம். அதாவது கூத்து சிறுகதையினுடைய பாத்திரங்கள், இந்த இடம்பெற்ற பாத்திரங்கள், அதனுடைய கதை கரு என்ன, கலை கள நிலங்கள் எப்படி காணப்படுகின்றது போன்ற விடயங்களை பார்த்தோம். அத்தோடு ஆசிரியர் பற்றிய ஒரு சிறு குறிப்பையும் நாங்கள் பார்த்தோம். இப்போது மிக முக்கியமான விடயத்துக்கு பிள்ளைகள் நாங்கள் செல்லவிருக்கின்றோம். அதுதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கூத்து சிறுகதை அடிப்படையாக கொண்டு பிள்ளைகள் எவ்வாறான வினாக்கள் வரலாம், அப்படி வந்தால் எவ்வாறு விடை எழுதுவது போன்ற விடயங்களை இப்போது நாங்கள் பார்ப்போம். பாருங்கள் பிள்ளைகள், கூத்து சிறுகதை அடிப்படையாக கொண்டு கதை கரு, களம், பாத்திர வாட்பு என்பவற்றை விளக்குக. தன்னிலை மறத்தல் என்ற உணர்ச்சி நிலையின் வெளிப்பாடு, கூத்துக்குள் ஒரு கூத்து என்ற தொடரை விளக்குக. மட்டக்களப்பு பிரதேசத்தின் பண்பாட்டு கூறுகள் இந்த சிறுகதையில் வெளிப்படும் அணிகளை எடுத்துக்காட்டுக. அதாவது இங்கே ஐந்து வினாக்கள். சில வேளைகளில் கூத்து சிறுகதை இறுதி பரீட்சைக்கு வந்து நான் இங்கே வழங்கியிருக்கின்ற இந்த ஐந்து வினாக்கள் வந்தால் உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பாக பதில் எழுத முடியும். அதிக புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஐந்து வினாக்களை மீண்டும் நான் தெளிவுபடுத்துகின்றேன். கதை கரு, களம், பாத்திர வார்ப்பு என்பவற்றை விளக்குக முதலாவது வினா. இரண்டாவது வினா தன்னிலை மறத்தல் என்ற உணர்ச்சி நிலையின் வெளிப்பாடு. மூன்றாவது வினா கூத்துக்குள் ஒரு கூத்து என்ற தொடரை விளக்குக. மட்டக்களப்பு பிரதேசத்தின் பண்பாட்டு கூறுகள் நான்காவது வினா. ஐந்தாவது வினாக இறுதி வினாவாக இந்த சிறுகதையில் வெளிப்படும் அணிகளை எடுத்துக்காட்டுக போன்ற வினாக்களை நான் இன்று உங்களுக்கு தந்திருக்கின்றேன். சார், இந்த வினாக்களுக்கு எவ்வாறு விடை எழுதுவது போன்ற விடயங்களை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கவனமாக நீங்கள் இந்த காணொளியை பார்த்து குறிப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள், கொப்பியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகள். நிச்சயமாக அதாவது இந்த காணொளியை வெறுமனே நீங்கள் பார்த்துவிட்டு செல்லாமல் இதில் குறிப்பிடப்படுகின்ற என்னால் கூறப்படுகின்ற இந்த விடயங்கள், இந்த விடை குறிப்புகள் போன்றவற்றை நீங்கள் கொப்பியில் எழுதி மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப படிங்க பிள்ளைகள். திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா தான் உங்களுடைய ஞாபகத்தில் நிற்கும். ஒரு முறை படிச்சுட்டு அப்படியே போட்டு வைக்கிறேன் இல்லை மறந்து போயிடும். திரும்ப திரும்ப படித்த விடயத்தை திரும்ப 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 படிங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது மறக்காமல் இறுதி பரீட்சைக்கு, அதாவது அந்த வினாவுக்கு விடையளிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, நாங்கள் விடயத்துக்கு செல்வோம். முதலாவது வினா, கதைக்கரு, களம், பாத்திர வார்ப்பு என்பவற்றை விளக்குக. இதுதான் முதலாவது வினா. அந்த வினாவுக்கு எவ்வாறு விடை விடை எழுதுவது போன்ற விடயங்களை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக கதைக்கரு.
காதலும் மோதலும் தன்னிலை மறத்தலும், அதாவது கதையினுடைய கருவாக இங்கே காணப்படுகின்றது காதல் காணப்படுகின்றது. அதாவது சரவணமுத்துக்கும் நாகாத்தைக்கும் அங்கே தூய்மையான காதல் ஒன்று நிகழ்கின்றது. ஆகவே காதலும் அடுத்து மோதல் என்று சொல்லுகின்ற பொழுது பிள்ளைகள் நாகாண்ட போடிக்கும் சரவணமுத்துக்கும் இடையில் தொடர்ச்சியாக மோதல் இடம்பெற்றுக் கொண்டே காணப்படுகின்றது. கூத்து களரியில் இறுதியில் நடக்கவிருப்பதை நாங்கள் கதையின் அதாவது இந்த வினாக்களை தொடர்ந்து வருகின்ற வினாக்களுக்கு விடையளிக்கும் போது நாங்கள் பார்ப்போம் அந்த விடயத்தை. இங்கே கதை கரு பிள்ளைகள் காதலும் மோதலும் தன்னிலை மறத்தலும், தன்னை மறந்து செயற்படுதல், எந்த இடத்தில் நாங்கள் இருக்கின்றோம், எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பவற்றை, அதாவது உணர்ச்சி மேலிட்டால் உணர்ச்சி வெளிப்பாட்டின் காரணமாக தன் நிலையை மறந்து செயற்படுதல் இங்கே காணப்படுகின்றது. ஆகவே கதை கருவாக காதலும் மோதலும் தன்னிலை மறத்தலும் போன்ற விடயங்கள் இங்கே காணப்படுகின்றது. அடுத்த களம் என்ற அதாவது கரை கதை கருவை தொடர்ந்து களம் என்ற அந்த வினாவுக்கு விடை எழுதுகின்ற பொழுது இயற்கை வளம் கொளிக்கும் மட்டக்களப்பு வயற்காட்டு பிரதேசம் இங்கே களமாக காணப்படுகின்றது. அங்கிருந்து தான் அந்த இந்த சிறுகதை ஆரம்பமாகின்றது இல்லையா? அதாவது இயற்கை வளம் கொளிக்கும் மட்டக்களப்பு வயற்காட்டு பிரதேசம், அடுத்து கோயில் வீதியில் அமைந்துள்ள கூத்துக்களரி போன்ற நிலை களங்களாக கொண்டு இங்கே களம் காணப்படுகின்றது. கூத்து இடம்பெறுகின்ற கூத்து சிறுகதையினுடைய கதை கரு அடுத்து களமாக இந்த விடயங்களை நாங்கள் குறிப்பிடலாம். இயற்கை வளம் கொளிக்கும் மட்டக்களப்பு வயற்காட்டு பிரதேசம், கோயில் வீதியில் அமைந்துள்ள கூத்துக்களரி போன்ற நிலக்களங்கள், அதாவது இதுதான் இந்த களமாக காணப்படுகின்றது கூத்து சிறுகதையில். அடுத்து பாத்திர வாட்பு, இங்கே சரவணமுத்து, நாகாத்தை, நாகாண்ட போடி என்ற மூன்று பாத்திரங்கள் இங்கே பிரதான பாத்திரங்களாக செயற்படுகின்றன. சரவணமுத்து எடுத்துக்கொண்டால் பிள்ளைகள் வயலில் வேலை செய்யும் இளைஞன், நாகாத்தையின் காதலன், சுபத்திரை கல்யாண கூத்தில் அர்ச்சுனன் வேடம் தரித்தவன் நாகாண்ட போடியை கொன்றவனாக இங்கே சித்தரிக்கப்படுகின்றான். வயலில் வேலை செய்யும் இளைஞன் நாகாத்தை மீது அதாவது தீவிரமாக காதலிக்கின்றவன், அதாவது அன்பு செலுத்தக்கூடியவனாக இங்கே காணப்படுகின்றான், சித்தரிக்கப்படுகின்றான். சுபத்திரை கல்யாண கூத்தில் அர்ச்சுனன் வேடம் தரித்தவன் நாகாண்ட போடியை கொன்றவனாகவும் இங்கே சித்தரிக்கப்படுகின்றான். நாகாத்தை எடுத்துக்கொண்டால் சரவணமுத்துவின் காதல் காதலி மற்றும் அதாவது சரவணமுத்து மீது தீவிரமான காதலை கொண்டிருக்கின்றவளாக இங்கே காணப்படுகின்றாள் இங்கே நாகாத்தை. அதாவது தூய்மையான காதல் என்று சொல்லுகின்ற பொழுது நாகாண்ட போடி அதாவது இவனுடைய மாறுபட்ட நிலையில் செயற்பட எத்தனிக்கின்ற பொழுது இந்த நாகாத்தை என்ன செய்கின்றாள், அதற்கு இடம் கொடுக்காமல் தனது சரவணமுத்துவிடம் சென்று இந்த விடயங்களை சொல்லுகின்றாள் இல்லவா? ஆகவே தூய்மையாக நேசிக்கக்கூடியவளாக இங்கே காணப்படுகின்றாள் நா நாகாத்தை. அடுத்து நாகாண்ட போடியை எடுத்துக்கொண்டால் நாகாத்தையை ஒருதலையாக காதலிக்கின்றவன் சுபத்திரை கல்யாணத்தில் கல்யாண கூத்தில் வேடன் வேடம் தரித்தவனாக காணப்படுகின்றான். சரவணமுத்துவினால் கொல்லப்பட்டவனாகவும் இங்கே சித்தரிக்கப்படுகின்றான். நாகாத்தையை ஒருதலையாக, அதாவது சரவணமுத்துவுக்கும் நாகாத்தைக்கும் இடையில் காணப்படுகின்ற அந்த உண்மை காதலை உணர்ந்தும் இவன் என்ன செய்கின்றான் என்றால் ஒருதலை பட்சமாக இங்கே நாகாத்தையை காதலை போனாக காணப்படுகின்றான். சுபத்திரை கல்யாண கூத்தில் அங்கே வேடன் வேடம் தரித்து காணப்படுகின்றான். அத்தோடு சரவணமுத்துவினால் கொல்லப்பட்டவனாகவும் இங்கே நாகாண்ட போடி சித்தரிக்கப்படுகின்றான். ஆகவே முதலாவது வினாவுக்கான விடை குறிப்புகளை நாங்கள் பார்த்தோம் பிள்ளைகளே. கதைக்கரு பார்த்தோம், அடுத்து களம் பார்த்தோம், பாத்திர வார்ப்புகள். நான் இங்கே குறிப்பிட்டிருப்பது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி பிள்ளைகளே. அதாவது நீங்கள் பந்தி அமைப்பில் இந்த விடயங்களை இன்னும் மெருகூட்டி உங்களுடைய இறுதி பரீட்சைக்கு இந்த வினா வந்தால் நீங்கள் உங்களுடைய மொழி நடையில் சிறப்பாக எழுத வேண்டும் பிள்ளைகளே. அதாவது உங்களுக்கு இதுதான் விடை என்று விடை குறிப்புகளை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இதை நீங்கள் மெருகூட்டி இன்னும் அதை விபரித்து பந்தி அமைப்பில் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் அடுத்த வினாவுக்கு செல்வோம் பிள்ளைகளே. அடுத்த வினா, தன்னிலை மறத்தல் என்ற உணர்ச்சி நிலையின் வெளிப்பாடு. இப்படி ஒரு வினா வந்தால் எவ்வாறு விடையளிப்பது? தன்னிலை மறத்தல் என்ற உணர்ச்சி நிலையின் வெளிப்பாடு என்ற ஒரு வினா வந்தால் எவ்வாறு விடையளிப்பது என்று நாங்கள் இப்போது பார்ப்போம். சரவணமுத்து, நாகாண்ட போடி ஆகிய இரண்டு கதாபாத்திரங்களும் பிள்ளைகள், அதாவது இங்கே தன்னிலை மறந்து செயற்பட்டு காணப்படுகின்றன செயற்படுகின்றன என்றுதான் குறிப்பிட வேண்டும். அதாவது சரவணமுத்துவும் நாகாண்ட போடியும் ஆகிய இரண்டு கதாபாத்திரங்களும் இங்கே தன்னிலை மறந்து செயற்படுவதாக சித்தரிக்கப்பட்டிருக்கின்றன. சரவணமுத்து தன்னிலை மறந்த சந்தர்ப்பமாக நாங்கள் சொல்ல வேண்டியது பிள்ளைகள், அதாவது சுபத்திரை கல்யாணத்தில், கல்யாண கூத்தில், அதாவது சுபத்திரை கல்யாணம் அதுதான் அந்த கூத்து இல்லையா? அந்த கூத்தில் சரவணமுத்து கூத்து நடக்கின்றது. அதாவது கூத்தில் இவன் ஏற்றிருக்கின்ற பாத்திரம் அந்த கூத்தை மறந்து என்ன செய்கின்றான்? கோபம் மீறி நாகாத்தை சொல்ல அந்த விடயங்களை அதாவது மனதிலே வைத்துக்கொண்டு கோபம் மீறி தன்னிலையை மறக்கின்றான் இல்லையா? அதாவது நாகாத்தை வந்து சொல்லுகின்றாள் இப்படியான விடயங்களை, இப்படி அதாவது நாகாண்ட போடி தன்னிடம் தவறுதலாக நடக்க முற்படுகின்றான் போன்ற விடயங்கள் எல்லாம் சொல்லி வைக்கின்ற பொழுது இவன் இவன் மனதிலே ஒரு அதாவது ஒரு கோப வெறி, கோப தணல் ஒன்று அப்படியே கொழுந்து விட்டு எரிகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே என்ன செய்கின்றான்? இதை அப்படியே மனதிலே வைத்துக்கொண்டு அங்கே சுபத்ரா கல்யாணம் அந்த கூத்திலே என்ன செய்கின்றான்? சரவணமுத்து தான் ஏற்றிருக்கின்ற அந்த பாத்திரத்தை தவறவிட்டு தன்னை மறந்த நிலையில் என்ன செய்கின்றான்? கோபம் அப்படியே மீறி நாகாண்டனை என்ன செய்கின்றான்? கொலை செய்கின்றான். இங்கே தன்னிலை மறந்த நிலையின் உணர்ச்சியின் வெளிப்பாடு இங்கே சரவணமுத்துவிடமிருந்து எவ்வாறு வெளிப்படுகின்றது என்பதை நாங்கள் பார்த்தோம். அடுத்து இந்த நாகாண்ட போடி, நாகாண்ட போடி எடுத்துக்கிட்டா பிள்ளைகளே, தன்னிலை மறந்த சந்தர்ப்பமாக இங்கே சொல்லப்படுவது எப்படின்னு கேட்டா, வயற்காட்டிலிருந்து வீடு திரும்பி கொண்டிருந்த நாகாத்தையின் கையை குடிபோதையில் பற்றி இழுத்து என்ன செய்கின்றான்? அதாவது தவறுதலாக நடந்து கொள்ள முற்படுகின்றான். அதாவது எப்படின்னு கேட்டா, இங்கே நாகாண்ட போடி என்ன செய்கின்றான்? நாகாத்தைக்கும் சரவணமுத்துக்கும் இடையில் நெருக்கமான தூய்மையான புனிதமான காதல் காணப்படுகின்றது. இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன செய்ய போறாங்க? இரண்டு பேரும் திருமணம் முடித்துக் கொள்ளப் போகின்றார்கள். இவன் சொல்லுகின்றான் அல்லவா, யாரு? சரவணமுத்து, நாகாத்தை சுபத்ரா கல்யாணம் முடிஞ்ச பிறகு என்ன செய்கின்றேன், உன் கழுத்தில் தாலி கட்டுகின்றேன் என்று சொல்லி வைத்திருக்கின்றான். ஆகவே கன உலகத்தில் இரண்டு பேரும் என்ன செய்கின்றார்கள்? மெய் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இருவரும் காதலித்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த விடயத்தை என்ன செய்கின்றான் என்று கேட்டால், இங்கே நாகாண்ட போடி அறிந்தவனாகவும் இருந்து கொண்டு நாகாண்ட போடி தன்னிலை மறக்கின்றான். எப்படி? அந்த நாகாத்தை என்பவள் யார்? என்னுடைய காதலி. இன்னொரு யாரு? எங்களுடைய சரவணமுத்துவினுடைய அன்பு காதலி. ஆகவே இன்னொருடைய இந்த காதலியை தொடக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிலிருந்து தன்னை மறக்கின்றான். போதையில் இருக்கின்றான் நாகாண்ட போடி, தன்னை மறந்து செயற்படுகின்றான். வயற்காட்டிலிருந்து வீடு திரும்பி கொண்டிருக்கின்ற அந்த நாகாத்தையின் கையை குடிபோதையில் என்ன செய்கின்றான்? பற்றி அப்படியே இழுக்கின்றான். இந்த நிலையானது பாருங்கள், இங்கே நாகாண்ட போடி தன் நிலையை மறந்து செயற்படுவதை இங்கே எத்தனை அதாவது அவதானிக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. அதாவது தன் நிலையை மறந்து இன்னொருவனுடைய காதலி இன்னும் கொஞ்ச நாள் என்ன செய்ய போகின்றான்? சரவணமுத்து நாகாத்தின் கழுத்திலே தாலி கட்டப் போகின்றான். அதற்கு பிறகு அவ அவனுடைய மனைவியாக இங்கே காணப்படுகின்றாள் யாரு? எங்களுடைய நாகாத்தை. இந்த நாகாத்தையின் மீது என்ன செய்கின்றான்? தன் நிலையை இவன் என்ன செய்கின்றான்? மறந்து செயற்படுகின்றான். வயற்காட்டில் அவள் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவளிடம் என்ன செய்கின்றான்? வம்பு செய்கின்றான். ஆகவே இங்கே நாகாண்ட போடியும் தன்னிலை மறந்து செயற்பட்ட விளைவு பாரதூரமான விளைவுகளில் கொண்டு சேர்த்திருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். சரியா? அடுத்து பாருங்கள் பிள்ளைகளே, அடுத்து இரண்டு கதாபாத்திரங்களும் தன்னிலை மறந்ததால் ஏற்பட்ட விளைவுகளாக நாங்கள் சில விடயங்களை பார்க்க வேண்டும். நாகாண்டன் இரத்த வெள்ளத்திலே பிணமாக கிடந்தமை சரவணமுத்து கொலை குற்றவாளியாகிறான். நாகாத்தை என்ன செய்கின்றாள்? தனிமரமாக நின்று கொண்டு கண்ணீர் விடுகின்றாள். அதாவது கண்ணீர் கடலில் அப்படியே விழுந்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பாருங்க, அதாவது இரண்டு கதாபாத்திரங்களும் தன்னிலை மறந்ததன் விளைவாக என்ன செய்கின்றது? இங்க பாருங்க, நாகாண்ட போடி என்ன செய்கின்றான்? நாகாண்ட போடி தன்னிலை மறந்ததன் காரணமாக, நாகாத்தையின் கையை பற்றி இழுத்ததன் காரணமாக அவன் என்ன செய்கின்றான்? கடைசியில் என்ன கொலை செய்யப்படுகின்றான். இரத்த வெள்ளத்தில் அப்படியே களரியில் கிடக்கின்றான். அது மட்டுமல்லாமல் இங்கே சரவணமுத்து என்ன செய்கின்றான்? தன் நிலையை மறக்கின்றான். இன்னும் கொஞ்ச நாள் என்ன செய்ய போகின்றான்? நாகாத்தையினுடைய கழுத்திலே தாலி கட்டி கணவனாக அந்த இதய சிம்மாசனத்தில் அரங்கேறப் போகின்றான். நாகாத்தையினுடைய இதய சிம்மாசனத்தில் கணவனாக அங்கே அமர இருக்கின்ற சரவணமுத்து இப்பொழுது என்ன செய்கின்றான்? அவனுடைய அந்த கோபம் தலைக்கேறி அப்படி என்ன செய்கின்றான்? இங்கே நாகாண்ட போடியை கொலை செய்கின்றான். தன்னை மறந்த நிலையில் ஏற்பட்ட விளைவு ஒரு கொலைகாரனாக மாறுகின்றான் இங்கே சரவணமுத்து. அது மட்டுமல்லாமல் மீண்டும் ஒரு நிகழ்வு இங்கே இடம்பெறுகிறது. அதாவது நாகாத்தை என்ன செய்ய போகின்றாள்? அதாவது சரவணமுத்துவின் மனைவியாக இன்னும் சில நாட்களில் என்ன அரங்கேற போகின்றாள், மனதிலே இடம் பிடிக்க போகின்றாள். அப்படி இருக்கின்ற அந்த நாகாத்தை இப்பொழுது என்ன செய்கின்றான்? இவர்களுடைய செயற்பாட்டின் காரணமாக அதன் விளைவுதான் இன்று கண்ணீர் விட்டு கொண்டு தனிமரமாக நிற்கின்றாள் என்று சித்தரிக்கப்படுகின்றது. ஆகவே இரண்டு கதாபாத்திரங்களுடைய தன்னிலை மறந்த நிலையில் ஏற்பட்ட விளைவுகளாக நாங்கள் இந்த விடயங்களை குறிப்பிடலாம் பிள்ளைகளே. தன்னிலை மறந்த நிலையினுடைய வெளிப்பாடாக மொத்தத்தில் பாருங்க பிள்ளைகள், என்னன்னு கேட்டா சாதாரணமா இந்த அதாவது கூத்தின் முக்கிய மூன்று கதாபாத்திரங்களும் கூத்தினுடைய நோக்கத்தை நிறைவு செய்யாமல், கூத்தினுடைய நோக்கம் வேறவாக காணப்பட்டது இல்லையா, அந்த கூத்தினுடைய நோக்கமே வேற. ஆனால் கூத்தினுடைய நோக்கத்தை நிறைவு செய்யாமல் மாறாக மூன்று கதாபாத்திரங்களும் என்ன, அதாவது முரணாக மாற்றமடைந்து விட்டன என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இங்கே நாகாண்ட போடி, அடுத்து சரவணமுத்து இரண்டு பேரும் தன் நிலையை மறந்து செயற்பட்டதன் விளைவாக இவ்வாறான விளைவுகள் ஏற்பட்டது என்று நீங்கள் பந்தி அமைப்பில் மேற்கோள் வரிகளை, இந்த சிறுகதையிலிருந்து மேற்கோள் வரிகளை உதாரணம் காட்டி விளக்கி தெளிவாக எழுத வேண்டும். நீங்கள் இணைந்திருப்பது யாவும் தமிழோடு. எனது அன்புக்குரிய மாணவர்களை, இப்பொழுது நாங்கள் கூத்து சிறுகதையை, அதாவது பெரிய எதிர்பார்ப்போடு இந்த முறை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கூத்து சிறுகதையை அடிப்படையாக கொண்டு ஐந்து வினாக்கள் நான் உங்களுக்கே வழங்கியிருக்கின்றேன். இங்கே அந்த ஐந்து வினாக்களில் இரண்டு வினாக்களுக்கான விடை குறிப்பு எவ்வாறு எழுத வேண்டும், அந்த விடை எவ்வாறு அமைய வேண்டும் என்ற விடயத்தையும் தற்போது நான் வழங்கியிருக்கின்றேன். நாங்கள் இப்பொழுது பார்க்க இருக்கின்றது மூன்றாவது வினா. மூன்றாவது வினா, கூத்துக்குள் ஒரு கூத்து என்ற தொடரை விளக்குக. கூத்துக்குள்ள ஒரு கூத்து நடந்து முடிஞ்சிச்சு. இங்க வந்து தலைப்பென்னா கூத்து, அந்த கூத்துக்குள்ளே ஒரு கூத்து, கூத்துக்குள் ஒரு கூத்து நடந்துருச்சு. இந்த தொடரை நீங்கள் பிள்ளைகள் விளக்குக அப்படின்னு இருந்து வந்தா ஒரு கேள்வி, நீங்கள் எவ்வாறு விடை எழுத வேண்டும் என்று நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். கோவில் வீதியில் போடப்பட்ட கூத்துக்களரியில் சுபத்ரா கல்யாணம் கூத்திலே வரும் உபகாட்சியாக அர்ஜுனன் சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரம் பெறும் காட்சியே நடந்தேறவிருந்தது. இதுதான் நடந்தேறவிருந்தது. அதாவது கூத்திலே வரும் உபகாட்சியாக அர்ஜுனன் என்ன செய்கின்றான், சிவபெருமானிடம் அந்த பாசுபதாஸ்திரத்தை பெரும் காட்சியே நடந்தேற இருந்தது. ஆனால் கூத்தில் அர்ஜுனனாக நடித்தவன் சரவணமுத்து, வேடனாக நடித்தவன் யார் உங்களுக்கு தெரியும், நாகாண்டன். இங்கே சரவணமுத்து கூத்து என்பதை மறந்து தன்னிலை மறந்து நாகாத்தன், அதாவது நாகாண்டன் மீது மீதுள்ள தன் காதலி பற்றிய பகை உணர்ச்சியால், ஏற்கனவே காதலி, அதாவது தன்னுடைய காதலி நாகாத்தை இவனிடம் நாகாண்டன் பற்றி என்ன செய்கிறார், நாகாண்ட போடி பற்றி மிச்சம் சொல்லியிருக்கிறார். அப்படி நாகாண்ட போடியிடம் உள்ள அந்த பகை உணர்ச்சியால் நாகாண்டனை தாக்கி விடுகிறான். நாகாண்டன் இரத்த வெள்ளத்திலே பிணமாக அப்படியே கிடக்கின்றான். கூத்தின் முக்கிய மூன்று கதாபாத்திரங்களும் அவற்றின் நிலையிலிருந்து என்ன செய்கிறது பிள்ளைகள், மாறி மாறான கதாபாத்திரங்களாகிவிட்டன.
வந்த நோக்கம் வேற, கூத்தினுடைய நோக்கமே வேற. ஏற்கனவே நாகாத்தை நாகாண்ட போடியை பற்றி சரவணமுத்துவிடம் அதாவது மிச்சம் சொல்லி இருக்கிறார். அதை கேட்டு இவன் சரியான சந்தர்ப்பம் ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருந்தான். சுபத்ரா கல்யாணம் கூத்து நடக்குது, அதில் என்ன செய்ய வேண்டும்? அர்ஜுனனாக யார் நடிக்கிறார்? எங்களுடைய சரவணமுத்து. அங்கே சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரம் வாங்க வேண்டும். இதுதான், இப்படிதான் காட்சி முடிய வேண்டும். அங்கே வேடனாக வந்த சிவபெருமானிடம் பாசுபதாஸ்திரத்தை வாங்க வேண்டும். இப்படிதான் கதை முடிய வேண்டும். ஆனால் அங்கேதான் வைராக்கியம், அந்த கோப வெறி எத்தனிக்கின்றது, தொனிக்கின்றது சரவணமுத்துவிடம். ஏற்கனவே காதலி தனது காதலி நாகாத்தை நாகாண்ட பொடியை பற்றி சொல்ல அந்த விடயங்கள் எல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு தன்னிலை மறந்து நாகாண்டன் மீதுள்ள தன் காதலி பற்றிய பகை உணர்ச்சியால் நாகாண்டனை தனக்கு என்ன செய்கின்றான்? அந்த இடத்தில் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தாக்கி விடுகின்றான் சரவணமுத்து. நாகாண்டன் அப்படியே ரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடக்கிறான். கூத்தின் முக்கிய மூன்று கதாபாத்திரங்களும் அவற்றின் நிலையிலிருந்து என்ன செய்கிறது? மாறி மாறான கதாபாத்திரங்களாக மாறிவிட்டன. அதனால் கூத்துக்குள் ஒரு கூத்து என்ற கூற்று காதலும் மோதலும் தன்னிலை மறத்தலும் என்ற கதை கருவுடன் அப்படியே தொடர்பு பட்டு காணப்படுகிறது. கூத்துக்குள் கூத்து ஒரு கூத்து நடக்க இருக்கிறது. அந்த கூத்துக்குள் இப்படி ஒரு கூத்து நடந்து முடிஞ்சிருச்சே. அதாவது சரவணமுத்து தன்னிலை மறந்து செயற்பட்டதன் காரணமாகவும் நாகாண்ட போடி தன்னிலை மறந்து செயற்பட்டதன் காரணமாகவும் நாகாண்டை போடியை பற்றி இங்கே அவன் எவ்வாறு தவறாக நடந்து கொள்ள முற்படுகின்றான் போன்ற விடயங்களை நாகாத்தை சரவணமுத்தினுடைய மனதிலே அப்படியே பதித்து வைத்திருக்கிறாள். இந்த சந்தர்ப்பத்தில் கூத்து என்ன செய்கின்றது? திசை மாறி போகின்றது. கூத்துக்குள் ஒரு கூத்து நடந்துகின்றது. எப்படி? அங்கே ரத்த ரத்த கலரில் அப்படியே கிடக்கின்றான். யாரு? ரத்த வெள்ளத்தில் அப்படியே கிடக்கின்றான். நாகாண்ட போடி அப்படியே கிடக்க கொலைகாரனாக குற்றம் சாட்டப்படுகின்றான் இங்கே சரவணமுத்து. இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படியே தாலி கட்டி அன்பு மனைவியாக வாழ வேண்டிய நாகாத்தை இப்பொழுது தனிமரமாகி கண்ணீர் கடலிலே மூழ்குகிறாள். ஆகவே கூத்துக்குள் ஒரு கூத்து என்று சொல்லப்படுகின்ற அந்த கூற்று காதலும் மோதலும் தன்னிலை மறத்தலும் என்ற கதை கருவுடன் தொடர்பு படுகிறது என்று நீங்கள் விளக்கி பந்தி அமைப்பில் தெளிவாக எழுத வேண்டும். அத்தோடு இந்த வினாக்களுக்கு விடை குறிப்புகளை நீங்கள் எழுதுகின்ற பொழுது அன்புக்குரிய மாணவர்களே, பொருத்தமான உதாரணங்கள், அதாவது மேற்கோள் வரிகளை நீங்கள் காட்டி எழுதினால் அதிகமான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே கேட்கப்பட்ட வினாவுக்கு பொருத்தமான விடை குறிப்புகளோடு மேற்கோள் வரிகளையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? போட்டு எழுத வேண்டும். எனது அன்புக்குரிய மாணவர்களை, நாங்கள் இப்பொழுது மூன்று வினாக்களுக்கு விடை இது எழுதுவது எப்படி என்று பார்த்து விட்டோம். நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கூத்து சிறுகதை அடிப்படையாக கொண்டு வினாக்கள் வந்தால் எவ்வாறு நாங்கள் விடை எழுதுவது போன்ற விடயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நான்காவது வினா, மட்டக்களப்பு பிரதேசத்தின் பண்பாட்டு கூறுகள் இல்லாவிட்டால் மட்டக்களப்பு பிரதேசத்தினுடைய வன்னிமைகள் இல்லாவிட்டால் மட்டக்களப்பு பிரதேசத்தினுடைய வாழ்வியல் கூறுகள், அதையும் மீறி மட்டக்களப்பு பிரதேசத்தினுடைய பண்பாட்டு கூறுகள், மண் வாசனை போன்ற வினாக்கள் வந்தால் நான் இப்பொழுது உங்களுக்கு வழங்கவிருக்கின்ற இந்த விடை குறிப்புகளை உதாரணங்கள் மேற்கோள் காட்டி எழுத வேண்டும் பிள்ளைகளே. நான்காவது வினாவை நாங்கள் எப்பொழுது பார்ப்போம். மட்டக்களப்பு பிரதேசத்தின் பண்பாட்டு கூறுகள் அப்படின்னு ஒரு வினா வருகின்ற பொழுது இவ்வாறு தான் எழுத வேண்டும். ஆண்கள் வயற்காட்டில் வேலை செய்தல், பாரம்பரியமான இசை வடிவங்களை பேணுதல். அதாவது தெம்மாங்கெல்லாம் பாடுறாங்க இல்லையா, வரம்போ தலகாணி வாய்க்காலோ பஞ்சு மெத்த இப்படிலாம் பாடுறாங்க இல்லையா. ஆண்கள் வயற்காட்டில் வேலை செய்கிறது. அடுத்து பாரம்பரியமான இசை வடிவங்களை பேணுகின்றது. இதற்காக நீங்கள் உதாரணங்கள் போட்டு எழுத வேண்டும். அதிகாலையில் பழஞ்சோற்றை உண்டுவிட்டு தொழிலுக்கு செல்லுதல். காலையிலே பழஞ்சோற்றை, பழைய சோற்றை அப்படி என்ன செய்றாங்க, சாப்பிட்டு தொழிலுக்கு போறது. கோயில் முற்றங்களில் கூத்து களரி, அதாவது கூத்து களரி கூத்துக்கள் நடைபெறுகிறது. அதாவது அந்த களரியில் கோயில் முற்றங்களில் கூத்துக்கள் நடைபெறுகிறது. அதாவது மட்டக்களப்பு பிரதேசத்தினுடைய பண்பாட்டு கூறுகள் கோயில் முற்றங்களில் கூத்து நடைபெறுதல். புறா புராண இதிகாச புராண இதிகாச பாத்திரங்களை ஏற்று நடித்தல். அதாவது இங்கே புராண இதிகாச கதைகளை எடுத்துக்கொண்டு அந்த பாத்திரங்களை ஏற்று நடித்து அங்கே கூத்துக்களை நிகழ்த்துவதாக காணப்படுகிறது. அடுத்து வயலுக்கு செல்லும் போது பனையோலை பெட்டியால் வைத்து என்ன செய்கிறார்கள், உணவு கொண்டு செல்கின்ற வழக்கம் இங்கே பண்பாட்டு கூறுகளில் ஒன்றாக காணப்படுகிறது. வயலுக்கு செல்லுகின்ற பொழுது பனையோலை பெட்டியில் உணவுகளை கொண்டு செல்லுதல் இங்கே ஒரு வழக்கமாக காணப்படுகிறது. ஆண்கள் வேட்டியும் பெண்கள் சேலையும் அணிந்து காணப்படுவார்கள். இது அதாவது அவர்களுடைய கலாச்சாரம், அங்கே இருக்கின்ற பண்பாட்டு கூறுகள் தானே கேட்கின்றோம். அவர் எவ்வாறு ஆடை அணிகிறார்கள், என்ன உண்ணுகிறார்கள், எப்படி பேசிக்கொள்கிறார்கள், அவருடைய இசை வடிவம் எவ்வாறு காணப்படுகின்றது, இந்த பண்புகள் எல்லாம் அவர்களுடைய பண்பாட்டு கூறுகள், மண் வாசனை. ஆகவே இவற்றை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஆண்கள் வேட்டியும் பெண்கள் சேலையும் அணிந்து காணப்படுதல். வேலை செய்யும் போது ஆண்கள் சால்வையை தலையில் கட்டிக்கொண்டு வேலை செய்தல். அடுத்து மதுபானம் அருந்தும் பழக்கமும் இங்கே இந்த பிரதேசத்தில் இந்த கதையில் காட்டப்படுகின்ற அந்த களத்தில் அங்கே மட்டக்களப்பு பிரதேசத்தில் பண்பாட்டு கூறுகளாக காணப்படுகின்றது. அதிகாலையில் பழஞ்சோற்றை உண்டுவிட்டு தொழிலுக்கு செல்லுதல், கோயில் முற்றங்களில் கூத்து நடைபெறல், புராண இதிகாச பாத்திரங்களை ஏற்று நடித்தல், வயலுக்கு செல்லும் போது பனையோலை பெட்டியால் வைத்து உணவு கொண்டு செல்லுதல், ஆண்கள் வேட்டியும் பெண்கள் சேலையும் அணிந்திருத்தல், வேலை செய்யும் போது ஆண்கள் சால்வையை தலையில் கட்டிக்கொள்ளல், மதுபானம் அருந்தும் பழக்கமும் இங்கே காணப்படுகின்றது. இந்த மாதிரியான விடயங்களை, விடை குறிப்புகளை நீங்கள் அதாவது பந்தி அமைப்பில் எழுத வேண்டும் பிள்ளைகளே. ஒவ்வொரு விடை குறிப்புக்கும் நீங்கள் உதாரணம் ஒன்றை, அதாவது மேற்கோள் வரி ஒன்றை நீங்கள் இட்டு எழுதினால் நன்றாக இருக்கும். நாங்கள் இப்பொழுது பார்த்திருப்பது நான்கு வினாக்கள். அந்த நான்கு வினாக்களுக்குமான விடைகளை நாங்கள் இப்பொழுது பார்த்திருக்கின்றோம். எஞ்சி இருப்பது ஒரே ஒரு வினா. அந்த எஞ்சி இருக்கும் வினாவுக்கு முன்பதாக நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன் பிள்ளைகளே.
இறுதி நேரம் நெருங்கிவிட்டது, இறுதி பரீட்சைக்கான நேரம் நெருங்கிவிட்டது. முன்பை போல் நீங்கள் இல்லாமல் இப்பொழுது அதிக அளவில் அதிக அளவில் நீங்கள் ஈடுபட வேண்டும். சுயக்கற்றலில் அதிகமான நேரத்தை ஒதுக்கி கடந்த கால வினாத்தாள்களை செய்து பார்க்க வேண்டும். அதாவது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ள மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே நீங்கள் சிறப்பான பெறுபேறுகளை கற்றலில் சிறப்பாகவும் ஈடுபட முடியும். ஆகவே இவற்றை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளை. இறை பிரார்த்தனையில், அதாவது இறை வழிபாட்டில் அதிகமாக ஈடுபடுங்கள். இந்த காலத்தில் சந்தோஷமாக இருங்கள். பெரிய அளவில் நீங்கள் தலையில் தூக்கி போட்டுக்கொண்டு பெரிய ஐயோ இவ்வளோ படிக்க இருக்க என்ன செய்ய போகிறோம் இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கையில் உங்களுக்கு தலைவலி தான் வரும். அதெல்லாம் ஒதுக்கி விடுங்க. இன்னும் இருக்கின்ற இந்த காலத்திலேயே நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா போதும், நிச்சயமாக நல்ல Results எடுக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு விசுவாசமாக நீங்கள் செயற்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கடவுளுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களை நம்பி இருக்கின்ற பாடசாலை ஆசிரியர்கள் இவர்களுக்கு விசுவாசமாக நம்பிக்கையாக நீங்கள் இருந்து செயலாற்ற வேண்டும். நிச்சயமாக உங்களுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும். ஆகவே தொடர்ச்சியாக நீங்கள் அதிக நேரம் சுய கற்றலில் ஈடுபடுங்கள். பயிற்சிகளை திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள், எழுதி செய்து பாருங்கள். கடந்த கால வினாத்தாள்களை எடுத்து அந்த விடை குறிப்புகளை நீங்கள் எழுதி அதோடு ஒப்பிட்டு பாருங்கள். எல்லா பகுதியும் சுருக்கம் இருக்கா, சுருக்கத்தை எழுத்து நீங்கள் நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு அதோட நீங்கள் என்ன செய்யுங்க, ஒப்பிட்டு பாருங்கள். கட்டுரைகள்லாம் தெரிவு செய்து எழுதுங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் எழுதி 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 பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் படித்ததை பிள்ளைகள், அதோடு நாங்கள் படிச்சுட்டோம் தானே, இந்த விஷயத்தை நாங்கள் படிச்சிட்டோம் போட்டு வைப்போமே அப்படின்னு போட்டு வைக்கவே கூடாது பிள்ளைகளே. திரும்ப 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 உங்களுடைய ஒரு வெறி இருக்க வேண்டும் பிள்ளைகளே. நிச்சயமாக நான் ஏ எடுப்பேன், எனக்கு திரியே வரும், நான் விழித்து கண் விழித்து அதாவது படிக்கின்றேன், எனக்கு இறை அருள் கிட்டும், நான் யாருக்கும் யாரையும் அதாவது எல்லோருக்கும் விசுவாசமாக நடந்து கொள்கின்றேன், என்னை ஈன்ற தாய் தகப்பன், என்னை அதாவது ஆற்றுப்படுத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள், என்னுடைய பாடசாலை இவர்கள் எல்லோருக்கும் நான் விசுவாசமாக இருக்கின்றேன். ஆகவே எனக்கு என்ன நல்ல Results வரும் அப்படி நீங்கள் நம்பிக்கொண்டு உங்களுடைய நோக்கத்தை நோக்கி நீங்கள் செல்லுங்கள் பிள்ளைகளை. நிச்சயமாக உங்களுக்கு ஏசித்தி வரும். அத்தோடு மட்டுமல்லாமல் யாவும் தமிழில் பகிர்ந்திருக்கின்ற காணொளிகளை தொடர்ச்சியாக பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கருத்து பெட்டியில் உங்களுடைய சந்தேகங்களை இல்லாவிட்டால் இந்த யாவும் தமிழ் சேனல் தொடர்பாக தளம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். உங்கள் ஊக்கமே எனது ஆக்கம். இறுதி வினாவுக்கு செல்வோம் பிள்ளைகளை. இந்த சிறுகதையில் வெளிப்படும் அணிகளை எடுத்து காட்டுக. அடுத்த வினா, இறுதி வினா, இந்த சிறுகதையில் இடம்பெறும் அணிகளை எடுத்து காட்டுக. முதலாவது பாருங்க, கையென்ற வாளை குறித்து இங்கே உருவக அணியாக காணப்படுகிறது. அடுத்து கவசம் போல் காத்து நின்ற முக்காடு, கவசம் போல் காத்து நின்ற முக்காடு இங்கே உவமை அணியாக காணப்படுகின்றது. மன வயலை தோண்டி உருவகம், மன வயல் என்பது உருவகமாக இங்கே காணப்படுகின்றது, உருவக அணியாக வந்திருக்கின்றது. வளர்ந்து வரும் கதிர்பரியா வேளாண்மை பயிர் போல் இங்கே அது உவமை அணியாக கொள்ள வேண்டும், உவமை அணியாக கொள்ள வேண்டும். அடுத்து குருத்து கை என்பது குருத்து போன்ற, குருத்தை போன்ற கை என்றுதான் அதை எடுக்க வேண்டும். ஆகவே உவமை அணியாக காணப்படுகின்றது. மலர் தடம் என்பது இங்கே உவமை அணியாக காணப்படுகின்றது. கையென்ற வாளை குறித்து உருவகம், கவசம் போல் காத்து நின்ற முக்காடு உவமை அணி. கொப்பியில் எழுதி கொள்ளுங்கள். மணவயலை தோண்டி உருவகம், வளர்ந்து வரும் கதிர்பரியா வேளாண்மை பயிர் போல் உவமை அணி.
குருத்துக்கை உவமை அணி, அடுத்து மலர்த்தடம் உவமை அணி. எனது அன்புக்குரிய மாணவர்களை, இதுவரை நீங்கள் இணைந்திருந்து கற்றது உங்களுக்கு விருப்பமான கலகலப்பான மகிழ்ச்சியான தளம் யாவும் தமிழ். உங்கள் எதிர்பார்ப்பை அடிப்படையாக கொண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் அன்புக்குரிய மாணவர்களுக்காக எதிர்பார்க்கை வினாக்கள் அடங்கிய விடை குறிப்புகளை நாங்கள் நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு குறுந்தகவல் மூலம், வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு அதாவது உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த தளத்தினுடைய காமெண்ட்ஸ் பாக்ஸில் கருத்து பெட்டியில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தால் உங்கள் ஊக்கம் எனது நிச்சயமாக ஆக்கமாக இருக்கும். தொடர்ச்சியாக நான் விறுவிறுப்பாக கலகலப்பாக மகிழ்ச்சியாக உங்களுக்கு பல காணொளிகளை வழங்க ஏதுவாக அமையும். ஆகவே மற்றொரு காணொளியில் நாங்கள் சந்திப்போம், கலந்து சிந்திப்போம். எங்களுடைய இறுதி பரீட்சைக்கு தேவையான எதிர்பார்க்கை வினாக்கள் எவ்வாறு வரும், அந்த விடை குறிப்புகளை நாங்கள் எவ்வாறு வழங்கலாம் என்று கலந்து சிந்திப்போம் பிள்ளைகளே. அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் கணா சார். வணக்கம் பிள்ளைகளே.